வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி செடி. சரிங்களா? அந்த மணத்தக்காளி செடியோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதாங்க அந்த மணத்தக்காளி செடி. பாருங்கள் எப்படி அப்படியே பசுமையாக அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு அந்த காற்றுல ஆடிக்கிட்டு அழகாக இருக்கா, அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த செடியை பாருங்களேன், அருமையாக இருக்கும். சரிங்களா? இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி 2 அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த மணத்தக்காளி செடி. சரிங்களா? இந்த கீரையை அதிகமாக வந்து நாம் சூப்பு வச்சு குடிக்கலாம். சூப்பு வச்சு அருமையாக இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் தட்டி போட்டு அப்படியே நல்லா ஒரு சூப்பு வச்சு அதை சாப்பிட்டோம்னு வச்சுங்க, உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், சுறுசுறுப்பை கொடுக்கும், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி நம்மளை அழைச்சிக்கிட்டு போகும் அப்படிங்கிறது எந்தவித ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. அதனால் இந்த மணத்தக்காளி செடியை வந்து ஒரு அற்புதமான மருந்து, இதை பயன்படுத்தணும்னு. சூடு அதிகமாக இருக்கிறவங்க இந்த மணத்தக்காளி கீரையை வந்து வாரம் இருமுறை இல்லைன்னா வாரத்தில் 4 நாள் கூட பயன்படுத்தலாம், தப்பே கிடையாது என்ன கேட்டால். அப்படி சாப்பிட்டுக்கிட்டு வரும் பொழுது உடம்பு குளிர்ச்சியை ஏற்படுத்தி சூட்டை தணிக்கக்கூடிய வகையில் இந்த செடி அமையும் அப்படிங்கிறது எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க. சூட்டை தணிக்கக்கூடிய வகையில் இந்த மணத்தக்காளி செடி அமையும். அதோட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்கள்ல, அவங்க கர்ப்பத்தில் வந்து அந்த கரு நல்ல வலிமை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மணத்தக்காளி கீரையை பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு கொடுக்கும் பொழுது கரு வந்து நல்லா வலிமை அடைஞ்சு ஒரு திடகாத்தமான ஆரோக்கியமாக பிறக்கக்கூடிய வகையில் இந்த மணத்தக்காளி செடி இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா? மெயினாக கர்ப்பிணி பெண்ணுங்கள் இதை சாப்பிடலாம். ஒரு அற்புதமான மருந்து. குடல் புண், வாய்ப்புண் இது அனைத்துமே குணமாக்கக்கூடிய தன்மை இந்த மணத்தக்காளி செடிக்கு உண்டு. சரிங்களா? குடலில் சிறு சிறு புழுக்கள் இருந்துச்சுன்னா இந்த தொடர்ந்து இந்த கீரையை நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரும் பொழுது மலம் வழியாக இந்த புழுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மணத்தக்காளி செடிக்கு இருக்குன்னே சொல்லலாம். மணத்தக்காளியோட காய் பாருங்களேன், பழம் தெரியுதுங்களா? பழம் காய் இப்படி தான் இருக்கும். அது இந்த காயை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாரி இருக்கும். கோழிக்குண்டு, சின்ன பசங்களாம் கிராமத்தில் கோழிக்குண்டு விளையாடணும் பாருங்கள், அந்த கோழிக்குண்டு மாரி கண்ணாடி மாரி அழகாக அப்படியே சூப்பராக இருக்கும் அந்த பழத்தை பார்த்தாவே.
காய் பார்த்திங்கன்னா அப்படியே பசுமையாக இருக்கும், அருமையாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த பழத்தை வந்து நாம் பறித்து சாப்பிடலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதை நம்ம பறித்து சாப்பிடும் பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உதடுல வந்து வெடிப்புலாம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இந்த அதோட சாறு பட்டுச்சுனாவே இந்த வெடிப்பு வந்து சுத்தமாக மறைஞ்சிடும். அப்படி ஒரு குணமாக்கக்கூடிய தன்மை தான் இந்த மணத்தக்காளி செடி. சரிங்களா? இதோட பழங்களை எடுத்து வத்தலாக்கி நம்ம பயன்படுத்தலாம். அதாவது புளிக்குழம்புக்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட கீரையை வந்து நாம் வந்து சின்ன வெங்காயம், வரமிளகாய், கடுகு, எண்ணெய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி வெட்டி போட்டு இந்த கீரையை அப்படியே ஒரு பொரியல் மாரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா குடல் புண், வாய்ப்புண் இது அனைத்துமே குணமாக்கக்கூடிய தன்மை இந்த மணத்தக்காளி செடிக்கு உண்டு. இந்த மணத்தக்காளி செடியில் பார்த்திங்கன்னா வைட்டமின் இ மற்றும் டி அதிகமாக நிறைஞ்சு காணப்படுது. அதனாலவே சித்தர்கள் வந்து இந்த மணத்தக்காளி செடியை வந்து சித்தர்கள் வந்து மருத்துவத்துக்குன்னு பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம வந்து கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம உணவுல அதை சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும், மன தெம்பை கொடுக்கும். அப்படியேப்பட்ட மருத்துவம் நிறைஞ்ச இந்த செடி தான் இந்த மணத்தக்காளி செடி. இது வரைக்கும் நம்ம வந்து மணத்தக்காளி செடியோட பயன்கள் என்ன, அதோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதே போல் வேறொரு மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி.